இதயம் காக்கும் இரண்டு ஆண்டுகள் ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டர் தஞ்சாவூர். சர்வதேச தரம், சாதாரண கட்டணம்.
கானா நாட்டிற்கு அரசுமுறை பயணமாக சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி அந்நாட்டின் நாடாளுமன்றத்தில் சிறப்புரையாற்றினார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்கலாம். முழு விவரங்களை என ரமேஷ் பதிவு பண்ணுங்க.
அரசுமுறை பயணமாக பிரதமர் மோடி கானா நாட்டிற்கு சென்றிருக்கிறார். இது கானா நாட்டுக்கு பிரதமர் மோடியினுடைய முதல் பயணம். இது மட்டுமல்லாது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு கானா நாட்டுக்கு இந்திய பிரதமர் ஒருவர் பயணம் மேற்கொள்வது இதுவே முதன்முறை. இரண்டாவது நாளான இன்று கானா நாட்டினுடைய நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி தற்போது உரையாற்றி வருகிறார். நேற்றைய தினம் பிரதமர் மோடிக்கு கானா நாட்டினுடைய மிக உயரிய விருதான the office of the order of the star of Ghana என்கிற விருது வழங்கப்பட்டது. தனக்கு வழங்கப்பட்ட விருதுக்கு பிரதமர் மோடி நூத்தி நாற்பது கோடி இந்தியர்கள் மத்தியில் நன்றி சார்பாக நன்றி தெரிவிப்பதாக குறிப்பிட்டார். அதே போல கானா நாட்டினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்தியாவினுடைய புதிய நாடாளுமன்றத்திற்கு வருகை தருமாறும் பிரதமர் மோடி அழைப்பு விடுத்தார். இதில் பிரதமர் மோடி பேசுகின்ற போது இந்தியாவினுடைய பன்முகத்தன்மை கலாச்சாரத்தை வெகுவாக புகழ்ந்து பேசியிருக்கிறார். குறிப்பாக இந்தியாவினுடைய பன்முகத்தன்மை என்பது நம்முடைய சவால் அல்ல, மாறாக அதுதான் நம்முடைய மிகப்பெரிய பலம். இந்தியா ஜனநாயகத்தினுடைய தாயாக திகழ்கிறது. உலகம் முழுவ ஜனநாயகத்தினுடைய நிலையற்ற தன்மை நிலவக்கூடிய இந்த சூழலில் இந்தியா நம்பிக்கையின் ஒளிக்கீற்றாக திகழ்கிறது என பிரதமர் மோடி வெகுவாக புகழ்ந்து பேசியிருக்கிறார். அதே போல கானா தங்கத்தின் பூமி என்று அழைக்கப்படுகிறது. அது மண்ணின் கீழ் உள்ள தங்கத்துக்காக மட்டுமல்ல, மாறாக கானா மக்களின் இதயத்தில் உள்ள அரவணைப்பு மற்றும் வலிமைக்காகவும் அவ்வாறு அழைக்கப்படுவதாக தெரிவித்திருக்கிறார். கடந்த பத்து ஆண்டுகள்ல இந்தியா மிகப்பெரிய மாற்றத்தை கண்டிருக்கிறது. குறிப்பாக இந்திய மக்கள் அமைதி, பாதுகாப்பு, வளர்ச்சியில் தங்கள் நம்பிக்கையை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதனால்தான் கடந்த ஆண்டு நடைபெற்ற மக்களவை தேர்தலில் மூன்றாவது முறையாக ஒரே அரசை மக்கள் மீண்டும் வாக்களித்து தேர்வு செய்திருப்பதாக பிரதமர் மோடி குறிப்பிட்டிருக்கிறார். இந்தியாவில் பல்வேறு மாற்றங்கள் தொடர்ந்து ஏற்பட்டு வருகிறது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்திய ஜனநாயக கொள்கை நிலைநிறுத்தி வருவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்தியாவுல இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகள், இருபத்தி இரண்டு அதிகாரப்பூர்வ மொழிகள், ஆயிரக்கணக்கான பேச்சு வழக்குகள் இருக்கின்றன. இந்த பன்முகத்தன்மை நம்முடைய சவால் அல்ல, மாறாக நம்முடைய பலம். இதனால் தான் இந்தியாவிற்கு பல நூற்றாண்டுகளாக வருகை தந்தவர்கள் எப்போதும் திறந்த இதயத்தோடு வரவேற்கப்படுவதாக பிரதமர் மோடி குறிப்பிட்டிருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
இதயம் காக்கும் இரண்டு ஆண்டுகள் ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டர் தஞ்சாவூர். சர்வதேச தரம், சாதாரண கட்டணம்.